வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ சென்னையில் இருக்கிற செம்மொழி பூங்காவுக்கு வந்திருக்கோம். பூக்கள்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் நம்ம உள்ளவே போகிறோம். இது வந்து என்ட்ரன்ஸு. ஹாய் ஹலோ, இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் வந்திருக்கோம். எவ்வளோ பூக்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இதுவும் என்ட்ரன்ஸ் தான், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ம் சூப்பராக இருக்குது பாருங்க இந்த பூக்கள்லாம். இங்கே பாருங்க, அதுவும் எல்லாம் பூக்கள் தான். சூப்பராக இருக்குது பாருங்க எல்லாம். எவ்வளோ செவ்வந்தி பூ பாருங்க. இந்த பூக்களும் பாருங்க,
அது புடிச்சிட்டு கல்லு புடிச்சிட்டு நிக்கிறேன் ஓரமா.
எவ்வளோ அழகா என்ட்ரன்ஸு.
இப்படி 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 முன்ன.
கண்ணா நீ போ அப்படி நில்லு. என்ட்ரன்ஸு. சாசிகா இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. சாசிகா இங்கே பாரு, அம்மா பாரு. ஃப்ளவர் ஷோ, இது ஃப்ளவர் ஷோன்னு போட்டிருக்காங்க. அழகா இருக்குல்ல?